1, 2, 3, 4.
என் பையனுக்கு விளையாட தெரியுது, தெரியலை, இது எதுவுமே கட்டைக்கு தெரியாது. ஆனால் என் பையன் மேலே நம்பிக்கை மட்டும் கட்டை வச்சுருக்கான். அண்ணன் நம்ம மேலே விழுந்துட மாட்டான் அப்படின்னு. அந்த நம்பிக்கையினால தான் கட்டை என் பையன் விளையாடுற இடத்துக்கு பக்கத்துலேயே போய் உட்காந்துருக்கான். அதுவும் அவன் காலுக்கு கீழே உட்காந்துருக்கான்னா பார்த்துக்குங்களேன், எந்த அளவு என் பையன் மேலே கட்டைக்கு நம்பிக்கை இருக்குன்னு. நான் கூட சில நேரங்களில் பயப்படுவேன், ஆஹா மேலே கீழே வந்து விழுந்துருவானோ என்னமோன்னு. ஆனால் படுத்துட்டான் பாருங்க. இந்த நம்பிக்கை தாங்க, இந்த நம்பிக்கை தாங்க மனுஷங்கள்கிட்ட இருந்ததுன்னா இந்த குழந்தைங்க எவ்வளோ பெரிய இடத்துக்கு வேணாலும் போவாங்க. நாங்கள் சின்ன வயசில், அதாவது 80s 90s விளையாடும் பொழுதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மரத்தில் தான் இருக்கும் பேட்டு. மரத்தில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அது உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குது இப்போ நினச்சி பார்த்தா. அது அந்த ஆசாரிகள்லாம் வந்து எவ்வளோ மனவேதனைப்பட்டிருப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி பேட்டு வந்து இந்த மாதிரி ஸ்டீலில் வந்துருச்சு. அப்படி ஸ்டீலில் வந்துட்டதுனால அந்த ஆசாரிகளுக்குரிய அந்த வேலை வந்து இல்லாமல் தான் போயிருக்கும் கண்டிப்பாக. ஆனால் அந்த பேட்டை நம்ம கையில் பிடிக்கும்போது இருக்கிற ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி இப்போ உள்ள பேட்டில் என்ன தான் பிடிச்சாலுமே அது வருதில்லை. 2 ரூபா பெட்டு கட்டி உன்னால் முடியும், நீ ஜெயிப்ப அப்படின்னு நம்ம கையில் பேட்டை கொடுத்துட்ட சித்தப்பாவுக்காக நம்ம விளையாண்டு ஜெயிக்கணும்னு அன்றைக்கி விளையாண்டு ஜெயித்தேன். 2 ரூபாயோட இன்னும் 2 ரூபா சேர்த்து 4 ரூபா நோட்டாக, அதாவது 2 ரூபா 2 ரூபா 4 ரூபாயாக வந்து என் சித்தப்பா கையில் கொடுத்தேன். அந்த ஒரு சந்தோஷம் இன்றைக்கி நான் நினச்சி பார்த்தாலும் அது எல்லை இல்லாத அளவுக்கான சந்தோஷமாக இருக்குங்க.
பயந்துட்டான். என்னடா கொண்டு வராத ஒரு டைப்ப பேட்டை.
எங்கள் அண்ணன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குடான்னு படுத்திருக்கான். எங்கெங்க அப்படியே இருங்க, பேட்டை வச்சுக்கிட்டு ஒரு போஸ்ட் கொடுங்க. கட்டை இங்கே பாரா, இங்கே பாரா கட்டை, ஒரு ஃபோட்டோ. கட்டை ஒரு அவன் இதாக இருக்குது இது. இங்கே பாரா கட்டை, கட்டை இங்கே பாரு, இங்கே பாரு, சூப்பரா ஒரு போஸ்ரா, ஒரு போஸ்ரா.
இதுதான் கட்டை கப்பு. கட்டை கப் அவன் எடுவான். கட்டை கப்பு தான் வாங்கிட்டேன்.
ம்
பர்சா கொடுத்துடா போ, நான் எடுத்துட்டு போறேன்.
சரி. நல்லா விளையாடிட்டு இருந்தவன் திடீர்னு பேட்டை எடுத்துகிட்டு போய் டிட்டிக்கிட்ட கொடுத்து, இந்தாடா நீ விளையாடுறா நீ விளையாடுறா அப்படின்னா. ஏய் என்னடா தம்பி பண்ணுற அப்படின்னு கேட்டேன். இல்லைம்மா இருமா வரேன் அப்படின்னு டிட்டிக்கிட்ட பேட்டை கொடுத்தான். நான் பேசவும் திருப்பி எந்திரிச்சு வந்து விளையாட தான் போகிறான்னு பார்த்தா கட்டைக்கிட்ட கொண்டு போய் பேட்டை கொடுக்குறான். ஏன்டா தம்பி இப்படி பேட்டை கொண்டு போய் கட்டைக்கிட்ட கொடுக்குற அப்படின்னேன். ரொம்ப நேரமாக பார்த்துட்ருக்காங்களாம்மா, பார்த்துட்ருக்கவங்கள ஒரு மரியாதைக்கு நீங்கள் விளையாடுறீங்களா அப்படின்னு கேட்கணுன்னு நீ தானம்மா சொல்லி கொடுத்துருக்க.
அதனால் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். என் பையனை நினைக்கும் போது கொஞ்சம் பெருமையாக தாங்க இருந்தது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.